அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sri the universe. So உங்களுக்கான கொஸ்டின் இதோ, 243 power 0.8 divided by 243 power 0.4. இந்த சம்மை சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ரூல் உங்களுக்கு சொல்லித்தரேன், நோட் பண்ணிக்கிறேங்க. ஏ பவர் எம் என், பவருக்கு மேலே பவர் இருந்தால் இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணும், சரிங்களா? மேத்ஸில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான rule. A power m, a power n. ரெண்டு பேஸு சேமாக இருக்குது, டிவைட் பண்ண போறீங்க. பவர் ரெண்டும் டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுன்னா அது எப்படி மாற்றி எழுதணும்? காமனாக இருக்கிற பேஸ் எடுத்து எழுதிட்டு பவர் ரெண்டையும் மைனஸ் பண்ணிக்கணும். இதுவும் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அப்போ கொஸ்டினை இந்த ஸ்டைலில் தான் கொடுத்துருக்குறான். ரெண்டு பேஸு சேமாக இருக்கா? டிவிஷன் பவர் ரெண்டும் வேற வேற இருக்கா? அப்போ ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் எப்படிங்க மாற்றி எழுதலாம்? காமனாக இருக்கிற பேஸ் எடுத்து எழுதிட்டு பவர் என்ன பண்ணிடலாம்? மைனஸ் பண்ணிடலாம். சரியா? 243 பவர் எப்படிங்க கிடைக்குது? 0.4ன்னு கிடைக்குது. நெக்ஸ்ட் என்ன பண்ணுவீங்க? பவர் 0.4. இந்த பாயிண்ட்டை ரிமூவ் பண்ண நீங்க என்ன பண்றீங்கன்னா மேலையும் கீழையும் 10ஆல மல்டிப்ளை பண்ணுங்க. அப்படி பண்ணா 243 இந்த 0.4ஐ நியூமரேட்டர்லையும் டினாமினேட்டர்லையும் 10ஆல மல்டிப்ளை பண்ணும்போது 4/10ன்னு கிடைச்சிரும். சரியா? 4/10 அடிச்சு கொடுத்தோம்னா 2 டேபிள்ல 2/5ன்னு கிடைக்கும். 243 பவர் 2/5. இந்த 2/5ன்றது ஒன்றும் கிடையாது, 0.4 இருக்குல்ல, அதுதான். 2/5 அடிச்சு கொடுத்தா 0.4 வருமையா? இப்போ இதை ரிப்ளேஸ் பண்ணி இப்படி எழுதிடுறோம். சரி, 2/5 கிடைச்சிருச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? உள்ளுக்குள்ள 243 இருக்கா? இங்கே டினாமினேட்டர்ல 5னா ஏதோ ஒரு நம்பரை திரும்ப திரும்ப 5 டைம் மல்டிப்ளை பண்ணா என்ன கிடைக்குமோ அதுதான் உள்ளுக்குள்ள கொடுத்துருப்பாங்க. 3 into 3 into 3 into 3 into 3 என்ன கிடைக்கும்? 243. அப்போ 3 பவர் 5ன்னு போட்டுக்கலாம். சரியா? பவர்ல 2/5. அடுத்து என்ன சார் பண்றது? பவருக்கு மேல பவர் இருந்தா என்ன பண்ணணும்? பவருக்கு மேல பவர் இருந்தா மல்டிப்ளை பண்ணி எழுதணும். செஞ்சு விட்டுருங்க. இப்போ இதை மல்டிப்ளை பண்ணா 3 பவர் 5 இன்ட்டு 2/5. சரியா? கரெக்டாக கிளாஸில் இருக்கும்போது தான் ஃபோன் வரும். 3 பவர் 5 இன்ட்டு 2/5. பவருக்கு மேலே பவர் இருந்தால் மல்டிப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டேன். அடுத்து என்ன பண்ணலாம்? இதே இதே அடிச்சிடலாம்ல, அடிச்சிடலாம். 3 பவரில் 2, 3 ஸ்கொயர்னா என்னங்க வரும்? 9. அப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் 9. முடிஞ்சு போச்சு. துணி உண்டா இருக்குது, ஆனால் உள்ளுக்குள்ள எவ்வளோ விஷயம் இருக்குன்னு பார்த்தீங்களா? ஓகே தானே? எதுவும் டவுட் இல்லையே? இந்த இடத்துல நான் உங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா, இந்த ரெண்டு ஃபார்முலாவை தான் சொல்லிக் கொடுக்கணும், வேற ஒன்றுமே கிடையாது. இந்த ஃபார்முலா மட்டும் நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. புரியுதா? பேஸ் ரெண்டும் சேமாக இருக்கு, பவர் வித்தியாசமாக இருக்கு. டிவைட் பண்ண போறீங்கன்னா இதை எடுத்து எழுதி இதை மைனஸ் பண்ணி எழுதிடணும்னு சொல்லியாச்சு. மைனஸ் பண்ணிட்டீங்க. 0.4 இது எப்படி மாற்றி எழுதிடுறீங்க? 2/5. சார் இப்படி எனக்கு டக்குன்னு 2/5ன்னு யோசிச்சு எழுத முடியலன்னா அதுக்கு தான் சொல்லி கொடுத்தேன். 0.4 இருக்கா, அந்த பாயிண்ட்டை ரிமூவ் பண்ண மேலையும் கீழையும் 10ஆல் மல்டிப்ளை பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது என்ன ஆயிரும்? 4/10 ஆயிரும். 4/10 அடிச்சு கொடுத்தா 2/5. இதான் விஷயம். இப்போ இங்கே 2/5 போட்டாச்சு. நெக்ஸ்ட் என்ன சார் பண்ணனா, இங்கே உள்ளுக்குள்ள 243 இருக்கு. இது ஒரு டிப்ஸ் தான். இங்கே 5 இருக்கா, அப்போ இதையும் பவரில் 5 வர மாதிரி தான் மாற்ற முடியும். அப்போ தான் இதுக்கு சொல்யூஷனே கிடைக்கும். 3 பவர் 5. இது எப்படி சார் 3 பவர் 5 டக்குன்னு சொல்றீங்க? 243 இருக்கா, 3 எடுக்கிறேன். இதில் எத்தனை 3 இருக்கு? 3 8 24, இதில் 1. சரி, அடுத்து இதில் எத்தனை 3 இருக்கு? 27. இதில் எத்தனை 3 இருக்கு பாருங்க, 9. இப்போ இதில் எத்தனை 3 இருக்கு? மொத்தம் எவ்வளோ இருக்கு? 1 2 3 4 5, அவ்வளோதான். 2/4. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், பவருக்கு மேலே பவர் தான் மல்டிப்ளை பண்ணும். மல்டிப்ளை பண்ணால் 3 பவர் 5 இன்ட்டு 2/5. இதுக்கு இது அடி ஆயிரா? 3 பவரில் 2, 3 ஸ்கொயர்னா 9. புரியுதுல்ல? ரெண்டு டைம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன், கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நீங்கள் ஒரு டைம் பாருங்க. எங்களுக்குள்ள ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நாலு பேருக்கு ஷேர் பறக்க விடுங்க.